ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நவம்பர் மாதம் 6, 2025. நுவரெலியா சந்தை காய்கறி மொத்த விலை பட்டியலை நம்ம ஒரு நாளும் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி பார்க்கலாம், இன்றைக்கி என்னென்ன காய்கறி என்னென்ன விலை வந்திருக்கு, எந்த அளவுக்கு இது விவசாயிகளுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்றது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோவாவிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். கோவா இன்றைக்கி விலை கூடியிருக்குன்னு தான் சொல்லணும். கோவா 150 ரூபாயில் இருக்குது. ஒரு நல்ல விலைன்னு தான் சொல்லணும். நேற்று 130 ரூபாய்க்கு இருக்குது, ஒரு 20 ரூபா கூடி 150 ரூபாய்க்கு வந்திருக்கு கோவா. கோவாவில் மிச்சம் விவசாயிகள் நஷ்டப்பட்டிருந்தாங்க கடந்த காலங்களில். இப்போ ஓரளவுக்கு 150 ரூபா வந்திருக்கிறது ஒரு நல்ல விஷயம் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா கேரட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 180 ரூபாயா இருக்குது ஒரு கிலோ. லீக்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 110 ரூபா. நேற்றோட ஒரு 10 ரூபா குறைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும் லீக்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ராபு கிலோ 70 ரூபா. பீட்ரூட் பார்த்தீங்கன்னா 160 ரூபா. அதிலே கட் பீட்ரூட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 200 ரூபாயா இருக்குது. உருளைக்கிழங்கு கிலோ 200 ரூபாயா இருக்குது. சிவப்பு உருளைக்கிழங்கு 250 ரூபாயில இருக்குது. நூக்கல் பார்த்தீங்கன்னா 150 ரூபாயா இருக்குது. நூக்கல் ஒரு 150 ரூபான்றது உண்மைக்குமே ஒரு பெரிய விலைன்னு தான் சொல்லணும். அடுத்து பார்த்தோம்னா குடைமிளகாய் சிவப்பு, மஞ்சள், பச்சை மூணு கலருமே கிலோ 600 ரூபாயில இருக்கிறத பார்க்கலாம். பாஸ்லி பார்த்தீங்கன்னா கிலோ 600 ரூபாயில இருக்குது. சைனீஸ் கோவா கிலோ 200 ரூபா. சிவப்பு கோவா பார்த்தீங்கன்னா 250 ரூபாயில இருக்குது. சல்தரி 250 ரூபாயும், கொத்தமல்லி 300 ரூபாயில இருக்குது. ஐஸ் பேக் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 750 ரூபாயா இருக்குது. சலாது கிலோ 300 ரூபாயில இருக்குது. சிவப்பு சலாது கிலோ 500 ரூபாயும், புதினா கிலோ 600 ரூபாயில இருக்குது. பாஸ்லி பார்த்தீங்கன்னா 250 ரூபாயில இருக்குது. ரூவாப் கிலோ 100 ரூபாயில இருக்குது. ரோஸ்மேரி பார்த்தா 1200 ரூபாய் இருக்குது. இந்த ரூவாப் மட்டுமே நீண்ட நாளாகவே 100 ரூபாயில இருக்கிறத பார்க்க முடியுது. ப்ரொக்கோலி கிலோ 500 ரூபா. கோலிஃப்ளவர் 550 ரூபா வழமை போலவே. சிவப்பு ராபு பார்த்தீங்கன்னா கிலோ 900 ரூபாயில இருக்குது. பச்சை கிலோ 300 ரூபாய். பச்சை வெள்ளரி பார்த்தீங்கன்னா 350 ரூபாயும். சுக்குனி பச்சை சுக்குனி 500 ரூபா. மஞ்சள் சுக்குனி பார்த்தீங்கன்னா கிலோ 300 ரூபாயில இருக்குது. நீட்டர் ராபு விலை மாற்றம் இல்லாமல் 100 ரூபாயில இருக்குது. க்ரீன் ஹவுஸ் டொமேட்டோ கிலோ 300 ரூபாயில இருக்குது. கறி கொச்சக்கா கறி மிளகாய் பார்த்தீங்கன்னா கிலோ 600 ரூபாயில இருக்குது. இதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னோட காய்கறி மொத்த விலை பட்டியல். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ ஒரு நாள் நம்ம போடுற வீடியோ வந்து சொல்லுங்கள். பை ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.